ஸ்க்ரீன் பிளே ரெடியாக இருக்குது. ரஜினி சார் சொன்ன உடனே ஷூட்டிங் நாளைக்கு கூட ஆரம்பிச்சிடலாம்.
Okay sir. Okay sir.
Full screen play ரெடியாக இருக்குது.
அதை எதிர்பார்க்கலாம் சார். ராணா வரணும்னு.
கண்டிப்பாக வரும், ராணா வரும்.
அதில் நீங்களும் இருக்கணும் சார்.
கண்டிப்பாக நான் இருப்பேன், நான் இல்லாமல் இருக்க மாதிரி ராணா.
இந்த கூட்டத்தில் இருக்கிறதுல நாங்கள் வர்றாப்புல கொஞ்சம் பாருங்க.
ஆமாம். வணக்கம், நான் ரமேஷ் கண்ணா பேசுகிறேன். அருண் ஸ்டுடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you.
Thank you sir.
இன்னைக்கு இருந்த பேச்சாளர் எழுத்தாளர் ரொட்டேரியன் ரவிசேகர் பல புகழ் சார் இருக்கு.
இதுவா
அவரே கேமரா வச்சிருக்காரு சார்.
லைட் வருதான்னு
லைட் லைட்
பின்னாடி சன்லைட்
வாங்க வாங்க, இருக்கு இருக்கு.
பின்னாடி வாங்க.
உங்க பிள்ளைன்னு தான் பார்த்துக்கிட்டு கூட்டிக்கிட்டு தம்பி
அப்படியா? போடல வாங்க வாங்க. அப்படியே இருக்கு.
சாரோட
அப்படியா?
அது முள்ள நிறைய நடிச்சிருக்காரு இல்ல இல்ல படம்
இது என்ன மூவி சார்?
வில்லன் வில்லன்.
அஜித்
ஓ, வில்லன் மூவி.
சார்.
ஆமா சார், ஆமா ஆமா சார்.
நாங்க நாடக இந்த ஊர்ல முப்பது வருஷமா போட்டுருக்காங்க. அந்த படித்த பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு நாடகம் போடுவான்.
அப்படியா? சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இப்ப தம்பி யூடியூப்ல உறவுகள் ஒன்று எடுத்து விட்டுருக்கான்.
ஆ ஓ ஓ ஓ
ஒரு நாடகம் யூடியூப், நம்ம அருண் ஸ்டுடியோவில் தான் நம்ம யூடியூப் சேனல்.
இப்ப இந்த டிராமாவை வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பகுதியில பண்றாங்க சார். முன்னாடி எல்லாம் ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி ரொம்ப ஆக்டிவா இருந்தது சார்.
கிராமத்துல
இப்ப மொபைல் வந்த பிறகு நீங்க பண்றீங்க பாருங்க, அதான் பெரிய விஷயம்.
இப்போ நாங்க வந்து ஒரு நாடகம் நடத்துறதுனா ஸ்டேஜ் இதெல்லாம் போடுறதுல எவ்வளவு செலவாகுது. அதனால நாங்கள் ஃபீல்டுலேயே எடுத்துறோம். உங்க உங்க டைப்ல எடுத்து அன்னைக்கு திரையில திரையில அப்புறம் அன்னைக்கு யூடியூப்ல வந்துடும்.
ஆமா, ஓ மேட்டிக் சூப்பர்.
ஓ அந்த மாதிரி.
ஆ அந்த மாதிரி
நம்ம ஊர் மக்களை வச்சு அவங்க நடிக்க நடிக்க சொல்லி கொடுத்து அப்படி எடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் மக்கள் முக்கியம்.
அது உங்க உங்க நடிகை பிடிக்க முடியல எங்களால.
உங்களோட எண்ணங்கள் தான் அது வைப்ரேஷன் ஆகி சாரே வந்துட்டாரு எல்லாம்.
ஆ
இது எங்க ஸ்லாங் சார், கீழ் தஞ்சை மாவட்டம்.
நான் அரண்டையாரம் போகும்போதும் கைலாஷ் குமார் தான் அரேஞ்ச் பண்ணேன்.
ஆமா சார்.
ஓ அப்படியா?
நான் டிஆர் இல்லை.
ஆ ரைட்டு.
இப்போ நீ நானும் நானும் என் மனையும் போயிடுவோம்.
ஓ
நீ என்ன
ஓ மிஸ்ஸஸ் மேடமும் நீங்களும் பண்ணீங்க. ஆமா, எல்லா நீங்களும் போனது போனது
பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனதை இன்னைக்கு ஒரு எடுத்து இன்ஸ்டாகிராம்ல விட்டுருக்காங்க. அது அது மில்லியன் கணக்கில் ஓடுது.
அது ட்ரெண்டிங் ஆகும். அது நீங்க பேசுற ஸ்லாங் நமக்கு ஸ்டைலா இருக்கும் சார்.
அப்ப என் ஸ்டூடெண்ட் எல்லாம் பார்த்துட்டு என்ன பேசுறீங்க சார், இப்போ உண்டா சார் கட்டி அதான் அங்கே ஒன்று தலைப்பு கொடுத்ததுன்னா குடியல். அதனால என்ன
அது
முன்னாடி கொடுக்குறாரு தலைப்பு.
நீங்களும் அன்னைக்கு பார்க்கும்போது எங்க தான் இருக்கீங்க அதே டைம்ல மாறவே இல்லை.
ஏமா நான் தான் ஊற்றி விட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா.
இருக்க பாருங்க சார், உதயகீதம் டைரக்டர் பண்ணாரு படம் யதார்த்தமாவே வருது பாருங்க. அதான் சார்.
ஆமா, அந்த யூடியூபர்கள்லாம் வந்து நீங்க வர்றீங்க
ஆமா, அது ஒரு படம் பண்றாங்க சார், பரிதாபங்கள்
படம் பண்றாங்க
படம் பண்ணி முடிச்சாச்சு.
டைரக்ட் பண்றாங்க படம்.
முடிச்சாச்சு.
இப்ப அருள்நிதியோட பண்ணாப்ல சாரு.
அது நிறைய செலவாகும்.
படம் நான் படம் ரொம்ப எடுத்தாங்க அவ்வளோ இல்லை.
ஆ
அவங்க ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி ஆகும் சார். ஏன் சார் இப்ப மினிமம் பட்ஜெட் அவங்க க்ரௌட்
அந்த
ஃபைவ் க்ரோர்ஸ்
ஃபண்டிங்ல சேர்த்துட்டாங்க.
ஆ ஆ
நீங்களும் பண்ணலாம், க்ரௌட் ஃபண்டிங்ல இறங்கணும்.
ஃபைவ் க்ரோர்ஸ் சார் முடிச்சு.
ஆ அதான் அந்த மூமெண்ட்லேயே இருக்கிறதுன்னா நீங்க இருக்குங்க. அது திரைப்படம் அந்த கால்சியம் இல்லாதப்ப தான் அந்த மாதிரி வருவீங்க. அது
ஆமா ஆமா, இல்லை அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆ
சும்மா லைட்டாக நம்மளே
இங்கதான்.
எல்லாருக்கும் வணக்கம். இது அருண் ஸ்டுடியோ, நான் அருண். இன்னைக்கு நம்ம வீடியோ என்னன்னா ஒரு இன்டர்வியூ, ஒரு செலிபிரிட்டி இன்டர்வியூ பண்ண போறேன். செலிபிரிட்டினா மிகப்பெரிய செலிபிரிட்டி, நான் இன்டர்வியூ வரைக்கும் பண்ணதில்லை, ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் இன்னைக்கு வந்து நம்ம மாடி பக்கத்தில் இருக்கிற எங்கள் ஊர் கண்டிதமேட்டைக்கு எனக்காக அருண் ஸ்டுடியோவை பார்க்கறதுக்காண்டியும் என்னை பார்க்கறதுக்காண்டியும் யூஸ் பண்ணுறதுக்காண்டியும் நடிகர் இயக்குனர் திரு ரமேஷ் கண்ணா சார் வந்திருக்காரு. முதல்ல அவருக்கு நன்றி சொல்லி வரவேற்கிறேன் சார். Welcome sir.
வணக்கம் வணக்கம். கண்டிதம்பேட்டையா?
Kandidampettai sir.
Kandidampettai Arun studio owner Thiru Arun ஐயா, அன்பன் ஐயா, அதில் சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
ஆமாம் sir. Thank you sir, thank
சொல்லுங்க.
thank you sir, thank you sir. எனக்காண்டி வந்திருக்கிறீங்க சார், அதுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
Thank you.
Sir ஒரு எனக்கு வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்கணுட்டு இருந்தேன். நீங்கள் வரணும்னு சொன்னோன்னே அஞ்சு கொஸ்டின் தான் எனக்கு. முதல் திரைப்படம் சார் உங்களுக்கு ஆண் பாவம், உங்களோட கோட் ஆக்ஷன்ல கண் கன்னியாசி தான் சார் வருது.
கன்னிராசி,
ஆனால் ஆண் பாவத்தை வந்து நீங்கள் வந்திருப்பீங்க, ஒரு கன்னியாசி வருவீங்க சார்.
கன்னிராசியும் வருவேன், சைக்கிள் தள்ளி வருவேன், டிவி உடைக்கிற மாதிரி.
ஆமாம், அது எனக்கு என்ன ஃபர்ஸ்ட். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். ஆனால் அந்த ஆண் பாவத்துல தான் அந்த அந்த சவுண்டோட வரீங்க.
ஆண் பாவம் வந்து நான் வந்து ஆண் பாவம் டைட்டில் இருந்து தான் சீதா பேர் வச்சு நான் தான் கதையின் பாதி எயிட்டி பர்சன்ட் கதை நம்மளுது.
பாண்டியன் சார் மாறி வந்துருவாரு. ஆமா சார், இதெல்லாம் நான் இன்டர்வியூ பார்த்து நானும் அங்கே கலெக்ட் பண்ணேன் உங்களத. ஆனா சின்ன வயசுல பாக்குறப்ப யாரும் தெரியாது சார், இங்க ரமேஷ் சார் தான் அது அப்படின்னு. ஒரு சீன் வந்து மாப்பிள்ளையாது ஜாங்கிரியா அப்படிம்பீங்க அசால்ட்டா.
ஆமா,
அப்புறம் தான் பார்த்தா நீங்க அந்த டேரக்ஷன் ஆக்ஷன் டேரக்டரும் அப்படின்னு தெரியும் சார். அந்த படத்தை பத்தி அதுல எப்படி வந்தீங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் சார் எப்படி வரைக்கும்
பாண்டியராஜன் விட்டு ஒரு அசிஸ்டண்டாக சேர்ந்து வந்தது தான்.
சரி நல்லா சார். அதுல சார் எங்க ரவிக்குமார் சாரோட தான் ஃபர்ஸ்ட் எப்பவுமே உங்களை சீன் ஒரு சீன் விட்டுருவாரு சார்.
ஆமா,
இல்லைன்னா ஒரு சீன்ல மெயின் சீன்ல இருப்பீங்க. ஆனா ஆண்பாவத்துல எப்படி சார் உங்க சீனும் நடிச்சீங்க?
ஆண் பாவத்தில் இல்லை, கன்னிராசியில் நடிச்சிருக்கேன்.
தனியா சீன் நடிச்சிருந்தான்.
அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கும்போது ஒரு சீன் நடிச்சிருக்கோம் நாங்கள்.
Okay sir, okay sir,
ஒரு சந்தோஷத்துக்கு நடிக்கிறத.
அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்து
ஆமா, இல்லை நான் நாளை நாலரை நடிகை நான் அஞ்சு வயசு நடிச்சிருக்கேன். ஆயிரம் ட்ராமா பண்ணியிருக்கேன்.
அஞ்சு நேட்டிவ் வில்லேஜ் சார்.
ஆர் எஸ் மனோகர்கிட்ட நடிச்சிருக்கேன். ஜனாபி ராதாகிருஷ்ண பரிசு வாங்கியிருக்கேன்.
okay
Pavendhar Bharathidasan பரிசு வாங்கியிருக்கிறேன்.
okay sir.
எல்லா மினிஸ்டரும் பரிசு வாங்கியிருக்கேன். அப்போவே எல்லா நடிகர்கள் சாவித்திரி, ஜெமினி கணேசன், எஸ் வி ரங்கராவ், யாராவது ஏரியாவில் இருக்காங்களோ எல்லாம் வருவாங்க ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு.
ஆனால் ஃபர்ஸ்ட் உங்களை
எல்லாரும் ட்ராமா போட்டு நான் பரிசு வாங்கிட்டே இருப்பேன்.
ஃபர்ஸ்ட் நான் ட்ராமா சார் நீங்க வந்தது அதுல தான் சார் வந்து அப்புறம் தான் சார் ஆனது. Very good sir. ஆனால் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு பிடிச்சதான் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ரமேஷ் கண்ணா எந்த படம் வந்தாலும் ரமேஷ் கண்ணா. இப்போ டிவி ஓடிட்டு இருக்குன்னா அவங்க ஒரு சேனல் நிறுத்தினாங்கன்னா ரமேஷ் கண்ணா இருக்காருன்னா அவர் ஏதாவது பண்ணுவாருப்பா அப்படின்னு நிறுத்தி பார்ப்பாங்கன்னா அது ரமேஷ் கண்ணா சார் ரசிகர்கள் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார் இன்னொன்று சார், நடிகர் நீங்க முதல் முதல்ல வில்லனா நடிச்ச படம் எனக்கு தெரிஞ்சு சார், கேசரிமா டேஷன்ல கொண்டாட்டம் படத்துல நீங்க வில்லனுங்கிறது தெரிய தெரியாது, படம் எண்டில் தான் வரும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அர்ஜுன் சார் அடிப்பீங்க டக்குன்னு அந்த ரெண்டு ரெண்டு ட்விஸ்ட் வச்சு பிடிப்பாரு உங்களை.
அப்போதான் அப்போதான் தெரியும் வில்லன். அது சும்மா ஒரு டிஃப்ரெண்ட்டுக்காக பண்ணது.
அது ரொம்ப எனக்கு பிடிச்ச படம். கமர்ஷியலா அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அந்த படத்துல நீங்க வில்லனா ஆக்ட் பண்றதுக்கு எப்படி சார்
ரவிக்குமார் தான் நானாவெல்லாம் ஒன்று அந்த கொண்டாட்ட கதை நம்மளுக்கு ஸ்க்ரீன் பிளே நம்ம இருக்கோம்ல, அதில் எல்லாத்துக்கும் இருக்கும்ல.
ஸ்க்ரீன் பிளே நீங்க?
இப்போ வில்லனாக நடிக்கிறதுக்குன்னா இப்போ யாரும் தெரியாத ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கணும், அது வந்து தெரிஞ்ச ஆர்டிஸ்டாக இருக்கணும்.
ஆமா sir. Ah okay sir,
என் முகத்தை பார்த்தா கொஞ்சம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நான் ஒரு வில்லனாக வருவேன்னு எதிர்பார்க்க மாட்டேன். அதனால அவர் ட்விஸ்ட் வச்சு.
okay sir, okay sir, சூப்பரா. அது ரொம்ப இதா இருந்துச்சு. அதுலயும் அந்த நடி அவங்க வந்து டக்குன்னு லவ் பண்ற மாதிரி நீங்க ஏமாத்துறதெல்லாம் அதுல கொண்டாடுறதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆமாம்
ட்விஸ்ட் முடிச்சு அந்த கதையை அழகா கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
அது ரொம்ப ரசிச்சேன் சார். இன்னொன்று சார், தலைவர் அடுத்தது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். நான் ரஜினிகாந்த் சொல்ற மிகப்பெரிய ரசிகன், பெரிய என்ன சொல்லலாம். தலைவர் சாரோட இந்த பக்கம் ரஜினி சார், இந்த பக்கம் ரவிக்குமார் சார், படையப்பா சொல்லிட்டீங்களா கழுத்து பிடிச்சி வச்சிருப்பாங்க சார். அந்த போட்டோ ஷூட்டை மட்டும் சொல்லுங்க சார்.
ஆமாம். அது வந்து சும்மா ரஜினி சார் நம்ம ரொம்ப பிடிக்கும், என்ன பிடிக்கும் அவருக்கு.
ஓகே சார்.
நான் தானே எங்கெல்லாம் எல்லாம் கண்ட்ரோல், நான் நல்லா சொல்கிறது நம்ம தான்.
ஆமாம் சார், நீங்கள் தான் எல்லாத்தையும்.
அதனால ரஜினி சார் வேறுட்டு வெறுப்பேற்றுறதுக்குனாலும் கண்ணடிச்சிட்டார் அவர். எனக்கு தெரியாது கழுத்து பிடிப்பாங்கன்னு.
ஓகே சார்.
நின்னோடனே எல்லாம் சில்லு எடுக்கும், நாம நின்னேன், ரெண்டு பேரும் சேர்ந்து கழுத்து பிடிச்சிட்டாங்க.
அந்த ஜிப்பா போட்டிருக்காருல்ல சார், அது வந்து சார் வந்து செகண்ட் ஹாஃப் தான் வருவாங்க அந்த.
ஆமாம், அதில் ஒரு சந்தோஷம் இருக்கு. ஆமாம்,
ஆனால் அதில் தாடி இருக்காது, அந்த ட்ரெஸ் போட்டிருப்பாரு.
ட்ரெஸ் போட்டாமா அந்த ஷூட்டிங் நடக்கும்போது எடுத்தது எல்லாரும்.
ஸோ அந்த அந்த ஷூட்டிங் வரும் செகண்ட் ஹாஃப்.
இப்போ ரஜினி சார் ஷூட்டிங் முடிஞ்சோடனே எல்லாரும் ஸ்டில் எடுப்பாங்க அவர் கூட.
ஆமாம் சார்.
அப்போ போய் சும்மா நான் நின்னேன், அது விளையாட்டுக்கு எடுத்தாரு.
Okay sir, super sir. இது இன்னொரு சார், நான் வந்து முத முதல்ல ஒரு திரைப்படம் பார்க்குறேன்னா அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க மூஞ்சி எப்படி நான் பார்த்தேன்னா முத்து படத்துல தான் சார். ஒரு ஒன்று ரொம்ப வழி பாட்டு போடுறாங்க, ஒரு செகண்ட் ஒரு ஆள் திரும்புறாரு, இவரையும் காட்டுறாங்க, இவர் யாருன்னு பார்க்குறப்ப அடுத்தது டிராமா காமெடி வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல நீங்க ரஜினி மீடியா உட்காந்துருக்கீங்க மாசா
அதான் ரஜினி ரஜினியை மேடை ஏற்றி விடுவேன், நாம தான் முத்து ஏற்றி விடணும்.
நாடகம் அழகா ஊர்ல நாடகம் பார்க்குற மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்துருப்பீங்க, முத்து எந்த ஆடு அப்படின்னு சொல்றது அந்த டான்ஸ் லாஸ்டா ஆடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்புறம் ஆமா சார், கேசிமா சார்னாலும் நீங்க கோஆர்டினேட்டர் தானே சார் கொடுத்துருவாங்க, அது தெரியும்.
ஆமாம். முத்துலும் கோடு. ஆமாம்
ஏன்னா ரவிக்குமார் சாரோட மிகப்பெரிய ஃபேன் தான் டைரக்ஷன்ல. அவர் இருக்கிறப்ப நீங்க இல்லைன்னா எங்கடா காணுமே எப்படா வருவார், ஆனா மெயின் சீன்ல இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி எனக்கு பிடிச்சது முத்து படத்துல அந்த சீன் வந்தது ரொம்ப சார். அப்போ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், அதுக்கப்புறம் நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சு போயிடும் சார். இப்போ கடைசியா சார், ரவிக்குமார் சார் நெக்ஸ்ட் எப்போ சார் படம் பண்ணுவாரு? நீங்க ஏன்னா ஆக்டிங்ல ஃபுல்லா இருக்காரு.
அவர் இப்போ இப்போ கொஞ்ச நாள் படம் பண்ணுறாரு. இப்போ ஆக்டிங் ரொம்ப பிஸி, ஃபுல் பிஸி ஆகிட்டாரு. படங்கள் வந்து இப்போ அவர் பண்ணுறதில்ல. இப்போ அந்த ஐடியாவே இல்லை அவர்.
இப்போ தலைவர் வச்சு ஒரு படம் எடுக்க முடியுமா ரஜினிகாந்த் சார்?
கொஞ்சம் எடுக்க மாட்டேன்.
எடுக்க மாட்டார் சார். இப்போ ராணா படம் வந்து வருமா?
ராணா பண்ண வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. தலைவராக பார்த்து வந்தால் தான் உண்டு. அவர் முடிப்படுத்தாருன்னா ராணா எடுக்கலாம்.
Okay sir, okay sir, okay sir, okay
அற்புதமான கதை எங்ககிட்ட இருக்குது, ஸ்க்ரீன் பிளே ரெடியாக இருக்குது. ரஜினி சார் சொன்னால் உடனே ஷூட்டிங் நாளைக்கு கூட ஆரம்பிச்சிடலாம். full Screen play ready.
okay sir, okay sir.
அது கண்டிப்பாக வரும், ராணா வரும்.
அதை எதிர்பார்க்கலாம் சார், ராணா வரணும்னு. அதில் நீங்களும் இருக்கணும் சார்.
கண்டிப்பாக நான் இருப்பேன். நான் இல்லாமல் இருக்குமா ராணா?
அந்த கூட்டத்தில் இருக்கிறதுல நாங்கள் வர்றாப்புல கொஞ்சம் பாருங்க.
ஆமாம்,
ஐயோ போராடு.
கைலாசம்
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
கிளம்பிடுங்க.
எங்க எங்க நடிகர் அவர் ஒருத்தர் எங்க
நேர்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க.
அப்படியே வாங்க.
நாடக நடிகர் ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
Super super super. Thank you thank you thank you thank you.
கேள்வி கேட்டதான் பஸ் போயிட்டீங்க எனக்காண்டி,
Okay, thank you thank you.
நீங்க ரெண்டு பேரும் வரணும்.
ரொம்ப நன்றி ஓகே சார்.
வாயா வணக்கம். ஓகே, வரப்பா, வாங்க.
தனியாக கொடுத்துருவோம்.
Okay okay okay.
பார்த்தீங்களா சார்? ரொம்ப நன்றி சார்.
அங்கே பேச வாய்ப்பு இருந்தா
வரேன்.
ஆ பேசு.
பண்ணுவோம். உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கு சார்.
மைக் இருக்கட்டும் சார்.
வணக்கம், நான் ரமேஷ் கண்ணா பேசுகிறேன். அருண் ஸ்டுடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you thank you sir.
Thank you sir.
மெயினான
அம்மாவும் பண்ணேன் அந்த
Oh super, இங்கே நிற்கவா?
ஓ, உங்க சாரோட படம் போட்டுருக்கீங்க. சூப்பர்.
Sir thank you thank you thank you.
தலைவர் கேஸ்.
அப்படி
ஓ, அந்த இதே போட்டீங்களா?
மேல உள்ள ஸ்டுடியோ தெரியற மாதிரி.
நல்லா தெரியுது. மேலேயே ரஜினி படையப்பா நினைக்கிறேன்.
ஆ.
okay,
Thanks sir.
thank you sir, thank you thank you thank you.